செல்கின்ற வாரறி சிவமுனி சித்தச்சன் வெல்கின்ற ஞானத்து மிக்கோர் முனிவராய் பல்கின்ற தேவர் அசுரர் நரர் தம்பால் ஒல்கின்ற வான்வழி யூடு வந்தேனே. நல்ல நெறிகள் மூலம் இறைவனை அடையும் வழிகளை அறிந்து சிவனை மனத்துள் வைத்து துதித்து மனதை வெல்லக்கூடிய பேரறிவு ஞானத்தை மிகவும் பெற்ற முனிவராக நான் இருந்த காலத்தில் பல்லாயிரக்கணக்கான தேவர்களும் அசுரர்களும் முனி மனிதர்களும் மேலுலகம் செல்ல நுண்ணிய வானத்தின் வழியே யானும் புகுந்து இந்த பூமியை நோக்கி வந்தேன். I sought the way the countless devas, asuras and humans take to elevate themselves to a higher plane, all wisdom conquered. Thus a Shiva Muni and Siddhar was I, came down here through the fine cosmos.
சித்தத்தின் உள்ளே சிறக்கின்ற நூல்களில் உத்தமமாகவே ஓதிய வேதத்தின் ஒத்த உடலையும் உள்நின்ற உற்பத்தி அத்தன் எனக்கிங்கருளால் அளித்ததே. இறைவன் கூறிய உத்தமமான வேதங்களின் பொருளை அவனது அருளால் உள் உணர்ந்து ஓதுவதால் சிறப்பு பெறுகின்ற மந்திரங்களை உடலும் மனமும் ஒன்றுபோல் லயித்திருக்கும் போது உள்ளிருந்து உற்பத்தியாகும் பேரின்ப உணர்வுகளை என்மேல் கொண்ட கருணையால் எம் குருநாதனாகிய இறைவன் எமக்கு அளித்து அருளினான். Of books that touch the deep self, the Vedas stand in truth unsurpassed. The Lord holding the center bodied forth the Vedic chants like he gave the body temple to hold. எல்லாரும் இன்புற்றிருக்க நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. நான் பெற்றதான இறை அருள் கருணையால் உணர்ந்தறிந்த பேரின்ப ஞானப்பேற்றை இவ்வுலக மக்களெல்லாம் பெற்று உய்ய வேண்டும். வானம் அளந்து நின்ற வேத விழுப்பொருளை கூற நான் பெற்ற ஞானம் ஊனோடு கலந்து உணர்வோடு ஒன்றி உயிர்ப்படையச் செய்யும் வேத மந்திரம். இதை உளம்பற்றி நினைத்து நினைத்து துதித்த இறைவன் திருவருள் தானே தேடி வந்து அடையும். Let the beings get happiness.
Let the world get the bliss I enjoy. As one chants the cosmos engulfing Veda mantras, as the mantras kindle the consciousness within the physique, as one gets attaching oneself to the mantras, the self gets established and manifested through the supreme bliss.
பிறப்பிலி நாயகனை நாளும் தொழுக. பிறப்பிலி நாதனை பேர்நந்தி தன்னை சிறப்பொடு வானவர் சென்று கைகூப்பி மறப்பிலா நெஞ்சினுள் மந்திர மாலை உரைப்பொடு கூடி நின்று ஓதலும் ஆமே. பிறப்பு இறப்பு எல்லா பெருமைக்குரியவன் முக்கண் முதல்வன், அவன் பெயர் நந்தி. இந்த ஞானத் தலைவனை நந்தியை விண்ணுலகத்தவர் தேடிச் சென்று கைகூப்பி வணங்கிச் சிறந்த போற்றிகள் கூறி பூஜிப்பர். அவனை நொடிப்பொழுதும் மறக்காத மனத்தொடு மந்திரச் சொற்களாகிய மாலைகள் சூட்டி மனம் ஒன்றி எல்லாருமாகச் சேர்ந்து வழிபடுவது நல்லது. The one who is beyond birth, the one who is prostrated by the eternals, the one who is to be kept deep within ourselves, the one who is to be garlanded with the divine flowers of the Vedic chants. எதற்கும் ஓர் எல்லை வகுத்தவன். அங்கி மிகாமை வைத்தான் ஏழையும் எங்கும் மிகாமை வைத்தான் உடல் வைத்தான் தங்கி மிகாமை வைத்தான் தமிழ்ச் சாத்திரம் பொங்கி மிகாமை வைத்தான் பொருள்தானுமே. உலகம் முதலில் நெருப்புக் குளமாக இருந்து குளிர்ந்து பின்னர் இங்கே உயிர்கள் தோன்றி வளர்ந்தன. உயிர்கள் உடலிலும் கடல் நடுவிலும் காட்டிலும் மலையிலும் ஏழு உலகங்களில் என எல்லா இடங்களிலும் அளவோடு நெருப்பு இருக்கச் செய்தான். இவை இல்லா இடம் பாழ் இல்லாத இருக்கச் செய்தான். உடல் உருவாக வைத்தான். அதில் உயிர் தோன்றி இருக்கவும் அது அளவில் பெருகி விடாதிருக்கவும் செய்தான். தமிழ்ச் சாத்திரமாகிய திருமந்திரமும் அதன் பொருளும் மிகாது அளவோடு இருக்கச் செய்தான். He kept the flame aglow with its, within its limit. He kept the seven worlds in order. He kept the Agamic treatise and its meaning on a balanced limit.